எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். திருவாசகத்திற்கு ஒவ்வொரு பாடலாக பொருள் உரைத்து வருகிறேன். அந்த வகையிலே திருவுந்தியாரிலே முதல் 4 பாடல்கள் முப்புறம் எரித்த வரலாறு, அதை தொகுத்து ஒரு பதிவாகவும், 5லிருந்து 16 வரை 12 பாடல்கள், 12 பாடல்கள் முப்புற தக்கன் வேள்வியை தகர்த்து அருள் செய்த வரலாறு விரிவாக இருந்தது. அதை 3 தனித்தனி பதிவுகளாகவும் பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுது 17வது பாடல் தனிப்பாடல், உபமன்யு முனிவருடைய பெருமைகளை இங்கே பறைசாற்றப்பட்டிருக்கிறது. அதை சாற்றி விளையாடுகிறார்கள். உபமன்யு முனிவருக்கு பெருமான் அருளிய திறத்தை, அந்த பேரருளை இங்கே பறைசாற்றி உந்தி பறந்து ஆடுகிறார்கள் பெண்கள். உந்தி பற என்றால் காலை கீழே வைத்துக்கொண்டு பறவை பறப்பது போல் பெண்கள் விளையாடக்கூடிய ஒரு ஆட்டம். அதில் ஒரு பெண்ணாக தன்னை வரித்து மணிவாசக பெருமான் இறைவனுடைய வீர விளையாட்டுகளை எல்லாம் பேரருளை எல்லாம் அதில் புகுத்தி போற்றி பரவி இருக்கிறார். அப்படிப்பட்ட பாடல் இது. 17வது பாடல் உபமன்யு முனிவர் என்ற வியாக்கிரபாத முனிவருடைய மகனை சிறப்பித்து பாடப்பட்ட பாடல் நான் இப்பொழுது சொல்கிறேன். பாலகனார்க்கு அன்று பாற்கடல் ஈந்திட்ட கோலச்சடையர்க்கே உந்தீபர குமரன் தன் தாதைக்கே உந்தீபர என்று இது பாடல். நாம் ஓரளவு புராணங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். புராணங்கள் எல்லாம் உண்மையாக நிகழ்த்தப்பட்ட வரலாறு. மனிதர்களுக்கு வாக்காலேயோ எழுத்தாலேயோ ஞானத்தை போதித்தால் அவர்களால் புரிந்து கொள்ள எல்லா உயிர்களாலையும் பற்ற இயலாது என்று கருணையோடு பெருமானே இந்த இதிகாசங்கள்லாம் இருக்கின்றன அல்லவா, இராமாயணம், மகாபாரதமாக இருக்கட்டும், ஹரிச்சந்திர நாடகம், இது போல் பல வரலாறுகளை எல்லாம் நிகழ்த்தி காட்டி அதன் மூலம் ஞானத்தை போதித்திருக்கிறார். அவ்வளவு ஞான பொக்கிஷங்கள் புராணங்கள். நம்ம சிவமகா புராணங்களாக இருக்கட்டும், கந்த புராணம், திருவிளையாடல் புராணம் நமக்கு இருக்கு இல்லையா, பெரிய புராணம் எல்லாமே வாழச் செய்து அவர்கள் வாழ்க்கையின் மூலம் சிவஞானத்தை எளிதாக எல்லா உயிர்களும் பற்ற வேண்டும் என்ற கருணையோடு இந்த புராணங்களை எல்லாம் இறைவன் படைத்திருக்கிறார். நிகழ்ந்த வரலாறுகள் என்பதை முதலில் நாம் நம்ப வேண்டும். இங்கே பாருங்க, பாலகனார் கண்டு பாற்கடல் ஈந்திட்ட கோலச்சடையற்கே உந்தி பெற. கோலம் என்றால் அழகிய சடை என்று பெற, கோலம் என்றால் அழகு, அழகிய சடாமுடியை உடைய பெருமான். பாலகனார்க்கு என்றால் உபமன்யு முனிவருக்கு இறைவன் பாற்கடலை ஈந்த அந்த வரலாறு இருக்கிறது. சேந்தனார் கூட திருப்பல்லாண்டிலே சிறப்பித்து பாடியிருக்கிறாரே, பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லைதன்னுள் ஆளிக்கும் அந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே என்று சொல்லி இந்த உபமன்யு முனிவருக்கு பால் கடலையே பெருமான் இருந்த அந்த பெருமை மிக்க வரலாற்றினை, அந்த பேரருள் உடைமையை, பெருங்கருணையை பதிவு செய்திருக்கிறார் சேந்தனார். இங்கே பார்த்தீங்கன்னா உபமன்யு முனிவர் யாருன்னா வியாக்கிரபாத முனிவர் என்று, பதஞ்சலி வியாக்கிரபாதர் என்று இரண்டு பேரும் மன்றுள் வந்து தொழுதார்கள் அல்லவா இங்கே தில்லை மன்றுள். அதில் வியாக்கிரபாத முனிவர்னா புலிக்கால் முனிவர். அவருடைய மகன் அவர் வேண்டி இறைவனை புத்திரபாக்கியம் வேண்ட அப்படிப்பட்ட ஒரு முனி சிரேஷ்டரே அங்கே வந்து பெருமான் அங்கே அவதரிக்க வைக்கிறார். அவர் வசிஷ்டரின் தங்கையை மனம் புரிந்தவர் அந்த வியாக்கிரபாத முனிவர். உபமன்யு முனிவரோட தாய் வசிஷ்டருடைய தங்கை, இதை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் என்ன செய்கிறார்கள், அங்கே வசிஷ்டரிடம் போய் அவர்கள் நன்றாக வளரட்டும் என்று சொல்லி தாய்மாமன் வீட்டிற்கு அங்கே அவரை அனுப்பி விடுகிறார்கள். அங்கே வசிஷ்டருடைய அங்கே ஆசிரமத்தில் வளர்கிறார். அங்கே காமதேனுவோட பாலை குடித்து தெவிட்டாது அதை குடித்து உண்டு மகிழ்ந்திருக்கிறார். ஒரு முறை மீளவும் இங்கே வியாகிரபாதர் இல்லத்திற்கு, தாய் வீட்டிற்கு, தந்தை வீட்டிற்கு வந்தவுடன் இங்கே பாலே இல்லை. பால் இல்லை என்றவுடன் அந்த பால் சுவையை நினைப்பு வந்து விடுகிறது, பசி எடுக்கிறது. இந்த குழந்தை என்ன கேட்கிறார், எனக்கு பால் வேண்டும் அம்மா என்று கேட்க, அங்கே பால் இல்லாததால் அந்த தாயார் என்ன செய்கிறார் என்றால், அவர்கள் வந்து வியாக்கிரபாத முனிவர் எதையுமே வேண்டாதவர்கள், வைத்துக் கொள்ளாதவர்கள், அவங்க பசு கூட அங்கே வைத்துக் கொள்ளவில்லை போல் இருக்கு. அந்த அம்மா ஒரு மாவை கரைத்து கொடுக்கிறார். கொடுத்தோடனே இது பால் அல்ல, இது எனக்கு தேவையில்லை என்று சொல்லி கேட்கும் பொழுது, அப்போ வந்து நாம் என்னடா செய்வது, பால் வேண்டுமென்றால் நீ வந்து சிவபெருமானை வந்து வழிபடு, சிவபெருமானை வழிபட்டால் அவர் உனக்கு வேண்டிய பால் எல்லாம் நமக்கு கிடைக்க செய்வார் என்று குழந்தையிடம் இந்த அம்மா சொல்கிறாங்க. எப்படி வழிபடுவது என்றவுடன் அந்த அம்மா பஞ்சாட்சரத்தை உபதேசித்து திருநீரை வந்து கொடுத்து அதையும் வந்து நீ பூசிக்கொண்டு எப்பொழுதுமே வந்து சிவபெருமானை தியானித்து வணங்கு என்று சொல்லி அப்படி வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து அதன் மூலமாக வந்து என்ன பண்ணுறாரு, அவர் அதை செய்கிறார். அதை வந்து தொடர்ந்து செய்து இறைவனை வந்து வேண்ட இறைவன் தோன்றி பாற்கடலையே இவருக்கு அனுப்புவதாக அங்கே ஒரு வரலாறு இருக்கிறது. நிறைய சிவாகமங்களை எல்லாம் கற்று அவற்றின் பயனை உணர்ந்தவர், திருநீற்றின் மகிமையை உணர்ந்தவர், பாசுபத விரதம் அனுஷ்டித்து சிவஞானம் வந்து எழுதியவர். அப்படி இருக்கும் பொழுது என்னன்னா, ஒரு காலத்தில் என்ன பண்ணுறாரு, ஒரு கடுமையான தவம் இருக்கிறார். சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து அவருடைய கருணைக்கு நாம் ஆளாக வேண்டும் என்று தாயார் உபதேசித்ததை தொடர்ந்து அங்கே வந்து அவர் பெரிய கடும் தவம் இருக்கிறார். அப்பொழுது ஒரு சாபம் பெற்ற மரீஷி முனிவரால் சாபம் பெற்ற சில பிள்ளைகள் பேய் வடிவமாக வந்து இவருக்கு தொல்லை கொடுக்க, இவர் அகோர மந்திரத்தை அவர்கள் மீது ஏவ அவர்கள் பேய் வடிவம் நீங்குகிறார்கள் என்று ஒரு வரலாறு. அப்பொழுது இவர் கடுமையான தவத்தில் இருக்கும் பொழுது பெருமானை சிவபெருமானை இந்திரன் வடிவில் வந்து சிவபெருமானை கடுமையாக நிந்தையை செய்து இகழ்ந்து பேசுகிறார். பேசும்போது இவருக்கு கோபம் வந்து அவர் மீது வந்து சிவமந்திரத்தை ஏவ பாசுபத அந்த மந்திரங்கள்லாம் இருக்கின்றனவா அவையெல்லாம் ஏவ அதை என்ன செய்கிறார், நந்திதேவர் தடுத்து விடுகிறார். அதை வந்து நந்திதேவர் தடுத்த உடனே இவருக்கு ரொம்ப வந்து வருத்தமாக போய்விடுகிறது. அப்பொழுது சிவபெருமான் காட்சியை உமையம்மையோடு காட்சி தந்து உமையம்மையுடன் இவன் நமக்கு மகன் போல்பவன் என்று சொல்ல உமையம்மையும் வந்து வாழ்த்தி அவருக்கு நிறைய ஆசீர்வாதம் கொடுக்கிறார். அதே போல் சிவபெருமானையும் இவர் வாழ்த்தி அநேக ஆற்றல்களை எல்லாம் இவருக்கு அருள்வதாக வரலாறு. இப்படிப்பட்ட முனிவர் கைலை தாழ்வரையிலே அங்கே யோகிகள், சுத்த யோகிகள் முனிவர்களோடு தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுதுதான் அங்கே தென் திசையில் ஒரு ஒளி தோன்றிட, 1000 ஞாயிறு போல ஒரு ஒளி தோன்றிட அந்த யோகிகள் முனிவர்கள் எல்லாம் இது யார் என வந்து வினவ உடனே வந்து கையை தூக்கி இவர் தொழுதுகிட்டு போகும்போது அப்பொழுது கேட்கிறார்கள், சம்புவின் அடி தாமரை போதலால் எம்பிரான் இறைஞ்சீர் இகுதி என் என்று அவர்கள் கேட்கிறாங்க. யார்? சிவபெருமானுடைய திருவடியை தவிர நீங்கள் வணங்கவே மாட்டீர்களே, இது என்ன பெருமானே என்று அந்த உபமன்யு முனிவரிடம் கேட்க, சம்புவின் தம்பிரானை தன் உள்ளம் தழுவியவன் நம்பிரான் நாம் வணங்கும் தன்மை என்ன என்று சொல்லி நம்பியாரூரர் நமது சுந்தரமூர்த்தி சாமிகள் வருகிறார் என்று சொல்லும் பொழுது அந்த வரலாறுகளை கேட்கும் பொழுது அந்த வன்தொண்டரோட சுந்தரமூர்த்தி சாமிகள் இங்கே பூமிக்கு வந்த வரலாறே, இந்த பெருமைமிக்க வரலாறை உபமன்யு முனிவர் தான் உபதேசிக்கிறார். அதை தொடர்ந்து தான் சேக்கிழார் பெருமான் நமக்கு விரித்து உரைக்கிறார். அதோடு இல்லாமல் இந்த தென் திசைக்கு என்ன புகழ் என்று அவர்களெல்லாம் வினங்க நமது கஷேத்திரங்களை எல்லாம் பெரிய ஆலயங்களை எல்லாம் சொல்லி அப்படிப்பட்ட பெருமைமிக்க இறைவன் எழுந்தருளிய ஆலயங்களெல்லாம் இந்த தமிழகத்திலே இந்த தென் திசையிலே இருப்பதால் அவ்வளவு புகழ் பெற்றது என்று அவர்களுக்கெல்லாம் சொல்வதாக அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு வரலாறுக்கு உரியவர். அதோடு இல்லாமல் கிருஷ்ணனுக்கு தீட்சை கொடுத்தவர். யாதவன் துவரைக்கு இரையாகிய மாதவன் முடிமேல் அடி வைத்தவன், பூதநாதன் பொறுவரும் தொண்டனுக்கு ஆதி அந்தம் இல்லாமை அடைந்தவன் என்று சேக்கிழார் சொல்லியிருப்பார். அப்படி திருவடி தீட்சை கிருஷ்ணனுக்கு கொடுத்தவர்னா அந்த முனிவருடைய பெருமையை நாம் இதற்கு மேல் சொல்வதற்கு இல்லை. அப்படிப்பட்ட முனிவரை தான் இங்கே சொல்கிறாரு. அவருக்கு பாற்கடல் ஈந்தார் இல்லையா பெருமான், பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பாற்கடலை வந்து சிறு இதாக்கி சிறுமையாக்கி அதை பால் இவருக்கு வந்து வணங்குகிறார். அது தெவிட்டாத அமுதத்தை கொடுக்கக்கூடியது என்று சொல்லி பெருமான் அங்கே அனுப்புகிறார். அதனால வந்து அதை குடித்ததால் சிவஞானம் மேலும் எய்த பெறுகிறார். பாலகனாருக்கு அன்று பாற்கடல் ஈந்திட்ட ஈந்தல், ஈகைன்னா ஈந்து உவத்தல்னு அர்த்தம், ஈந்து மகிழ்தல். ஒருவருக்கு நம்ம வந்து கொடுத்து விட்டோமே இன்னும் கொஞ்சம் குறைச்சி கொடுத்துருக்கலாம்னா அதெல்லாம் வந்து ஈன புத்திகை. அதாவது இல்லையே என்று இறந்தார்க்கு ஈந்து உவக்கும் தன்மையார் என்று சொல்வார்கள். அதுபோல் பெருமான் ஈந்திட்ட பாலகனார்க்கு என்று பாற்கடல் ஈந்திட்ட யார் ஒரு கோலச்சடை இருக்குன்னா அழகிய சடாமுடி உடைய பெருமான் சிவபெருமானை அடையாளம் காட்டுவது. ஒருவரை அடையாளம் காட்டும்போது அந்த அடையாளம் அவருக்கு மட்டும்தான். அந்த கோலச்சடை வந்து கோலச்சடை இருக்குன்னா எத்தனை பேருக்கு சடை இருக்குது என்ன அவரை சொல்கிறீங்கன்னா அந்த அழகிய சடாமுடி வந்து நின்ற சடை, படர் சடை, வளர் சடை, விரிசடை, புன்சடை, பொன்சடை, தாழ் சடை என்றெல்லாம் வந்து பலவாறாக வந்து போற்றி பரவக்கூடிய அந்த சடையே பெருமானுக்கு மட்டும்தான். அதனால தான் கோலச்சடை இருக்கு என்று ஒரு சடாமுடியை வைத்தே ஒருவரை அடையாளம் காட்டுவதுன்னா இப்போ எவ்வளவு பெருமைன்னா அந்த சடாமுடி அவ்வளவு புண்ணிய விஷயங்களையெல்லாம் தாங்கி இருக்கக்கூடிய புண்ணிய திருக்கோலங்களை எல்லாம் தாங்கி அருள், அதான் அருளோங்கு சடையானை என்று கூட ஒரு இடத்துல வந்து பாடியிருப்பாங்க. பாலகனார்க்கு அண்டு பாற்கடல் ஈந்திட்ட கோலச்சடையருக்கே உந்திபர், அவரையே பெருமைப்படுத்தி நாம் வந்து மகிழ்வோம், அந்த பெருங்கருணையை நினைந்து நினைந்து நாம் வந்து மகிழ்வோம் என்று சொல்லி இந்த பெண்கள் குதித்து விளையாடுவது போல பறந்து விளையாடுவது போல. இன்னொரு அடையாளம் என்ன என்றால் குமரன் தன் தாதைக்கே உந்திபர என்று சொல்லி குமரனை வந்து மகனாக பெற்ற நமக்காக அளித்த அவருக்கு தந்தையாக இருக்கக்கூடிய பெருமானுக்கு உந்திபர என்று இப்படி பாடுகிறார்கள். இதில் என்ன என்றால் சிவபெருமான் வேறல்ல, முருகப்பெருமான் வேறல்ல என்ற ஒரு ஞானத்தை நாம் வந்து உணர வேண்டும். கந்த புராணத்தை வந்து ஒவ்வொரு அது பார்த்திங்கன்னா 10 கோடி மக்கள் தமிழ் மக்கள்ல இருக்காங்கன்னா வழிபடும் மக்கள் கிட்டத்தட்ட 5 கோடிக்கு மேலே முருகப்பெருமான் மீது பற்றுள்ளவரோ வழிபடக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். அந்த முருகப்பெருமானை பற்றி என்ன முழுமையாக தெரிந்து கொள்ளணும்ல நம்ம வழிபடுகிறைய. அந்த கந்த புராணத்தை படித்தால்தான் சிவபெருமான் தான் முருகப்பெருமான் திருக்கோலத்திலே வந்திருக்கிறார். முருகப்பெருமான் என்பவர் தனி உயிர் வர்க்கம் அல்ல. சிவபெருமானுடைய பேத சக்தி எப்படி அம்பிகை வந்து பேத சக்தியோ, பைரவர் பேத சக்தியோ, வீரபத்திரர் பேத சக்தியோ, அதே போல் விநாயகர் பேத சக்தியோ, அதே போல் தனி உயிரல்ல, சிவபெருமானே தான் முருகப்பெருமான் தோற்றத்திலே வந்து நம்மை ஆட்கொள்கிறார் என்ற அந்த ஞானம் வரும். இந்த கோமல் சேகர் யூடியூப்பில் 154 பதிவுகள் அது கந்தபுராணம் முழுமையும் வரிசையாக நான் செய்து அது பிளேலிஸ்டில் அங்கே வந்து வரிசையாக அடுக்கி இருக்கும். அன்பர்கள்லாம் கேட்க வேண்டும். நான் பக்தன், இந்த இறைவனுக்கு பக்தன்னா அந்த இறைவன் யார், எப்படிப்பட்டவர், அவருடைய அருளை நாம் எளிதாக பெறுவது எப்படி என்று இதெல்லாம் கூட தெரிந்து கொள்ள வேண்டாமா? முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டாமா? யாரோ ஒரு நடிகரோ நடிகையோ அவர்கள் வரலாறுகள் எல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய இவ்வளவு ஆர்வம் இருக்கக்கூடிய நாம் நமக்கு வந்து அச்சாணியாக, ஆக்ஞா சக்தியாக, ஆக்ஞா சக்கரமாக இருந்து நம்ம வாழ்வியலை நடத்தி நமக்கு நலம் விளைவிக்கும் இறைவனை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ளவில்லை என்றால், அந்த நாட்டம் இல்லை என்றால் அதைவிட பெரிய அஞ்ஞானம் எதுவும் இல்லை என்று சொல்லி அன்பர்கள் மேலும் மேலும் வந்து ஞான நாட்டம் அன்பர்களுக்கு வேண்டும், நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும், முழுமையாக பதிவுகளை கேட்க வேண்டும். இது வந்து ஒரு ஞான வேள்வி. தொட்டு விட்டு 2 நிமிடம் பார்த்து விட்டு போகக்கூடிய மனநிலை தயவுசெய்து விலகி போய்விடுங்கள் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.